எங்க அவங்க வந்துட்டாங்க.
ஆமா, கார் சத்தம் கேட்கலாம்.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வாங்க.
ஆ வாரோம். நாங்க ரொம்ப லேட்டா வந்துட்டோமோ? இல்ல, எல்லாரும் இப்பதான் வந்துட்டே இருக்காங்க. நாங்களே ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. என்ன காலையில ஃபங்க்ஷன் முடிச்சு வீட்டுக்கு வந்து எல்லாரும் ரொம்ப டயர்டா இருந்தாங்கனால ஈவினிங் ரெடி ஆகிறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆனா கெஸ்ட்டுங்க எல்லாரும் சீக்கிரமா வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேயும் அப்படிதான். ஃபங்க்ஷன் முடிச்சு போனதுக்கு அப்புறம் எல்லாரும் அப்படியே அப்படியே படுத்தாச்சு. எல்லாருக்கும் ஒரே டயர்டு. <laughs> சரி வாங்க, உள்ள வாங்க. எங்க என் மருமகா? ஜானு இங்கே வா. அத்தை, நான் இங்கே தான் இருக்கேன். அடடா, ரெட் கலர் சாரியில சும்மா தேவதை மாதிரி இருக்க. சாரியை எடுத்தப்ப கூட எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல பார்த்துக்க. எல்லாரும் செலக்ட் பண்ணாங்களே, எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு தான் எடுத்தோம். ஆனா உனக்கு கட்டுனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த சாரியோட அழகே. <laughs> ஏக்கா, உன் மாமியார் உன்னை என்னானி புகழுது. சும்மா இருடி, வாயை வச்சுட்டு சும்மா இருந்துக்க பார்த்துக்க. <laughs> கடைசி வரைக்கும் இப்படியே புகழ்ந்தா நல்லா தான் இருக்கும். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாரும் மாறிடுறாங்க. என்ன சாரு, உன்னை எதுவும் சொல்லலைன்னு உங்க அக்கா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கியோ? ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல அத்தை, நீயும் அழகா தான் இருக்க, குட்டி தேவதை மாதிரி. <laughs> Thank you அத்தை. சரி வாங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கெஸ்ட் எல்லாம் வந்ததுனால எல்லாராலையும் வெளியே வந்து நிக்க முடியல. நீங்க வாங்க, உள்ள வாங்க. மத்தவங்க எல்லாம் எங்க? யாருமே வரலையோ?
எல்லாரும் பின்னாடி ஒவ்வொரு கார்லயா வந்துட்டு இருக்காவ.
அப்படியா? சரி சரி, இருக்கட்டும், வாங்க. காலையில ஃபங்க்ஷன் முடிச்சு எல்லாரும் ஈவினிங் வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிட்டு பாத்தீங்களா? ஆமா, என்ன பண்ணதுக்கு, காலையில ஃபங்க்ஷனுக்குள்ள டயர்டு, எல்லாரும் ஒரே டயர்டா அப்படியே படுத்து உறங்கிட்டோம். இங்க மட்டும் என்ன, இங்கேயும் அப்படிதான். அப்புறம் ஒரு வழியா கெஸ்ட் எல்லாம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொருத்தரா போய் ரெடியாக ஆரம்பிச்சோம். நீங்களும் உங்க தங்கச்சியும் பார்க்கறதுக்கு அப்படியே ஒரே மாதிரி இருக்கீங்க. <laughs> ஆமா, எல்லாரும் சொல்லுவாங்க. ஹேர் ஸ்டைல் மட்டும்தான் இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. ஆனா அவங்களுக்கு அது கூட நல்லா தான் இருக்கு. <laughs> இது நல்லாவா இருக்கு? எங்க அக்கா என்ன திட்டிக்கிட்டே இருக்கும், ஏன் அப்படியே முடி எப்படி வெட்டி விட்டுருக்க அப்படின்ட்டு. எனக்கு தான் முடி வளர்க்கவே பிடிக்காது. இது நல்லா தான் இருக்கு, அழகா நல்லா ஸ்டைலா இருக்கு. ஆமா ஆமா, கல்யாணத்துக்கு இன்னும் 2-3 வாரம் தான் இருக்கு, இப்போ போயிடும். ஆமா, அதை நினைச்சாலே டென்ஷனா தான் இருக்கு. டக்குன்னு வந்துட்டு கல்யாணம். லட்சுமிக்கா, உங்க பொண்ணோட கல்யாணம் எப்போ வைக்கலான்னு இருக்கீங்க? அவ இப்ப ஃபைனல் இயர் முடிச்சிருக்கா. நீ எக்ஸாம் இருக்கு, அந்த எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறமா நிச்சயதார்த்தம் எதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கோம். ஏன்னா பையனும் அப்படிதான் சொன்னான், படிப்பெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் வச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு. ஆமா ஆமா, பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த காலத்துல படிப்பு ரொம்ப முக்கியம். அதனால படிப்பெல்லாம் முடிச்சு ஒரு வேலையெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமா கல்யாணத்தை வச்சுக்கிடுங்க. ஆமா, எங்களுக்கு இப்பவுமே வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா பையன் தான் கொஞ்சம் பொறுமையா வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். பரவாயில்ல, அப்ப நல்ல பையனா தான் இருப்பான். பிள்ளை படிச்சு முடிச்சு வேலையெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்கன்னா அப்ப கண்டிப்பா நல்ல பையனா தானே இருக்கணும். <laughs> ஆமா ஆமா. சாயந்தரம் வர சொல்லியிருக்கீங்களா? வருவாங்க தானே? ஆமா, ஆஃபீஸ் போயிட்டு வாரேன் அப்படின்னு சொன்னாங்களாம். மகளுக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா, இன்னும் காணும், வருவாங்க. சரி சரி, நல்லது. அப்புறம் உமாவோட தங்கச்சி பேரு என்ன சொன்னீங்க? என் பேரு லதா. உங்களுக்கு ஒரு பொண்ணு தானே? காலையில உங்க கூட நிக்கிறது பார்த்தேன், ஏதோ ஹாஃப் சாரி எல்லாம் போட்டுக்கிட்டு.
ஆமா ஆமா, எனக்கும் ஒரு பொண்ணு தான். என்ன படிச்சுட்டு இருக்காளா, படிச்சு முடிச்சாச்சா? அவளும் படிச்சு முடிச்சாச்சு. வேலைக்கு தான் அப்ளை பண்ணிருக்கா. வேலை கிடைச்சாச்சுன்னா வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவா. அப்படியா, நல்லது. கல்யாணம் எதுவும் பார்க்கலையா? ஜானுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் முடியட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ படிச்சு முடிச்சாச்சுல, இன்னொரு ஒரு வருஷம் வேலைக்கெல்லாம் போயிட்டு அடுத்தது பார்க்க வேண்டியதான். இப்பவுமே பாருங்க, ஏதாவது நல்ல பையனா கிடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு வருஷத்துல கல்யாணம் வச்சிடலாம்ல. நல்லா சொல்லுங்க அத்தை, நானும் அதான் சொல்லிட்டே இருக்கேன். ஹாய் மாயா. ஹாய் சாரு. உங்க ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு மாயா. ஓ thank you, உங்களோடதும் தான். ஆனால் காலையிலேயே நீங்கள் இந்த மாதிரி தானே ரெட் கலர் போட்டிருந்தீங்க, இன்னும் கொஞ்சம் மாடர்னாக ஏதாவது ட்ரை பண்ணிருக்கலாமே. இல்லை, பிளாக் கலரில் என்கிட்ட இந்த ட்ரெஸ் தான் இருந்துச்சு, அதனால தான் இதே போட்டு வந்தேன். இந்த ஃபேமிலி கெட் டுகெதர் சடனாக பிளான் பண்ணதுனால என்னால் ஷாப்பிங் போக முடியல, ஸோ நான் இதே போட்டுட்டேன். ஏன் நல்லா இல்லையோ? இல்லை இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது உங்களுக்கு. சும்மா தான் கேட்டேன். ஏ மாயா. என்ன ஹரணி, எதுக்கு இவங்க கூட எல்லாம் பேசிட்டே இருக்க? எனக்கு போர் அடிக்குது, வா நம்ம வேற எங்கேயாச்சும் போய் நிற்கலாம். எனக்கெல்லாம் இவங்க கூட நிற்க சுத்தமாக விருப்பம் இல்லை. என்னாச்சு ஹரணி? அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லி, நல்லா பேசுவாங்க. அப்போ நீ வேணும்னா பேசிட்டே நில்லு, நான் போகிறேன். போய் எங்கே நிற்க போற? உங்கள் அம்மா கூட நிற்பேன், அவ்வளோதானே. இவங்க கூட நல்லா பேசு, அவங்களும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்களா. எனக்கெல்லாம் விருப்பம் இல்லை, நான் போகிறேன். சரி நின்று, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வரேன். ம் சரி சரி, சீக்கிரமா வா. இவ ஒருத்தி உன்னா சீன் போட ஆரம்பிச்சிருவா. இவங்க கிட்ட எல்லாம் பேசினா என்ன பிரச்சனை, இதுக்கு எப்படி சீன் போட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியல. இவ்வளோ உங்க அம்மாவும் ஆஸ்திரேலியாலேருந்து வந்த உடனே ஓவரா பண்ண ஆரம்பிச்சிருவா. இங்க இருக்கிறவங்க எல்லாம் மனுஷங்க இல்லையா என்ன? சில நேரத்தில் இவ பண்றது எரிச்சலாத வருது. மாயா நான் போறேன், அவங்க கிட்ட சொல்லிட்டு வா சீக்கிரமா. இரு வர. சாரு. ஆ என்ன மாயா? சாரு, நாங்கள் இப்போ வந்துடுறோம், நீங்கள் பேசிட்டுருங்க. ம் ஓகே ஓகே, பாய். ம் பாய் சாரு. இடி, எனக்குள்ள ட்ரெஸ் நல்லா இல்லையோ?
யாருட்டி சொன்னாவ? அவ ஏதோ லூஸ் மாதிரி உளறிட்டு போறா.
இன்னும் கொஞ்சம் மாடர்னாக போட்டிருக்கலாமோ?
நீ மாடர்னா தான் போட்டிருக்க. என்ன பாரு, நான் தான் லாங் கவுன் போட்டுட்டு வந்திருக்கேன்.
நான்லாம் நார்மல் குர்த்தி தானே போட்டிருக்கேன், இங்கே என்ன மாடர்ன்? தெரிஞ்சவங்க தானே இருக்காவ. ஆமாடி, லாஸ்ட் மினிட்ல இந்த மாதிரி பார்ட்டின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும்? முன்னாடியே சொல்லியிருந்தா நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்லாம் ஷாப்பிங் பண்ணியிருப்போம். சரி விடு.
பூமாரி.
நீங்களா?
ஹாய் ராகுலண்ணா, வாங்க.
எல்லாரும் முன்னாடியே வந்துட்டீங்களோ? நான் ரொம்ப லேட்டாக வந்துட்டேனோ எப்படி?
இல்லைண்ணா, இப்போ தான் ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சாங்க.
நீங்க மட்டும் தனியாவா வந்தீங்க?
இல்லை பூமாரி, என் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. ஆஃபீஸில் எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்களா, அப்படியே நாங்கள் எல்லாரும் சேர்ந்தே வந்துட்டோம். நான் இப்போ அவங்க கூட கிளம்பிடுவேன்.
அப்படியா? நான் நினைச்சேன் நீங்க இங்க அவங்க எல்லாரும் இன்வைட் பண்ணாங்களா அப்படிதான் வந்திருப்பீங்கன்னு.
இல்லை, அவங்க ஆஃபீஸ்லேயும் கூப்பிட்டுருந்தாங்க, லெட்டர் கொடுத்துருந்தாங்க. எங்கள் மேனேஜரு ஸ்டாஃபு எல்லாரும் வந்தப்போ நானும் அப்படியே வந்தேன்.
இங்க ஃபங்க்ஷன் முடிய வரைக்கும் நிக்கலாம்ல?
இல்லை பூமாரி, எனக்கு இங்கே யாரையுமே அவ்வளோவா தெரியாது. ஸ்டாஃப் எல்லாரும் வந்தாங்கன்ட்டு நானும் வந்தேன். நான் அவங்க கூட திருப்பி போக வேண்டியதான். சரி, நீ உங்க கூட பேசிட்டு இரு, நான் போய் அவங்கள மீட் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரி, நீங்க போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போங்க. ஏன் டி?
நாங்கள் நிற்கதே தெரியாமல் இங்கே ரொமான்ஸ் ஓடிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பேசிட்டு தானே இருந்தோம்.
பூமாரி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் இப்போ வாரேன்.
ம் சரி. பாவம் டி தனியா நிக்காரு.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தானே வந்திருக்காவ, வேணும்னா நீயும் போய் நின்று. ஒரு வேளை அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க.
நாம்லாம் போக மாட்டேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இவ ஒருத்தி.
அண்ணே, எதுக்குன்னே இப்படி டென்ஷனாகவே இருக்க? பின்ன என்ன ஆதி, காலையில தானே ஃபங்க்ஷன் வச்சாங்க. ஈவினிங் இந்த ஃபங்க்ஷன் இப்போ ரொம்ப முக்கியமா? என்னன்னா உன்னையும் கேட்டு தானே வச்சாங்க. ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி வைக்கட்டுமான்னு கேட்டாங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, சரின்னு சொன்னேன். இப்படி என்கேஜ்மெண்ட் வச்ச அன்னைக்கு ஈவினிங்கவே வைப்பாங்க. எவ்வளோ டயர்டாக இருக்கு தெரியுமா? சரி விடுங்கண்ணா, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் மட்டும் தானே இருக்காங்க. அவங்க எவ்வளோ நேரம் தான் இருக்க போறாவ? Hi sir. ஆ hello, நீங்கள்? நான் பேங்க்கு மேனேஜர். ஆ ஞாபகம் இருக்குது, காலையில் கூட ஃபங்க்ஷன் வந்திருந்தீங்கல்ல? ம் ஆமாம், ஆஃபீஸ்லேருந்து எல்லோரும் வந்தாங்க, இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அதனால் வந்தேன். ஆ ஓகே ஓகே. நீங்கள் தானே அண்ணி வீட்டு பக்கத்தில் அந்த பொண்ணு பேர் கூட ஏதோ சொன்னாங்களே, மறந்துட்டேன். பூமாரி. ஆ அவங்கள நீங்கள் தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க? ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுவா, அண்ணியோட தங்கச்சி என்கிட்ட சொன்னாங்க. ஆ சாரு. ஓ சாரு சொன்னாங்களோ? ம் ஆமாம் ஆமாம். உங்களுக்கு எப்போ மேரேஜ்? அது இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. சும்மா வீட்டில் தான் பேசியிருக்காங்க. அவங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அதனால் படிப்புலாம் முடிச்சு அதாவது ஜாபுக்கெலாம் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கல்யாணம் வச்சுக்க போகிறோம். அப்படியா, சூப்பர். உங்கள் வீட்டில் இருந்து யாரும் வரலையோ? இல்லை இல்லை, நான் ஆஃபீஸ் கொலீக்ஸ் கூட வந்தேன். Okay okay. Food? இல்லை சார், இனிமே தான். ஐயோ, என்ன எல்லாம் சார்னு கூப்பிடாதீங்க, ஆதினே கூப்பிடுங்க. ம் ஓகே ஆதி. சரி, நீங்கள் போய் சாப்பிடுங்க. ஆ ஓகே சார். இவரும் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமோ? ம் தெரியும், எஃப்டி ஒன்று போட்டிருக்கோம் அவங்க பேங்க்கில். அந்த பேங்க்கோட மேனேஜர் தான் இவன். ம் சரிண்ணா. அண்ணா, நீங்கள் அண்ணி பார்த்தீங்களா? டேய், ஏற்கனவே நான் கடுப்பில் இருக்கேன், தயவு செஞ்சு போயிரு. <laughs> நான் இன்னும் பார்க்கல, போய் பார்த்துட்டு வரேன். யாரு, நீ அந்த பொண்ணை போய் பார்க்க போறியோ? ஆமாம், அண்ணியை மீட் பண்ணி பேச வேண்டாமா? நீ அண்ணியை தான் பார்க்க போறியானே எனக்கு டவுட்டாக இருக்கு. அண்ணா ஏன்னா அப்படி கேட்குறேங்க? அப்புறம் அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி கூடயே பேசிட்டு இருக்க. <laughs> அது ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா ஃப்ரெண்ட்ஸு. ரொம்ப ஓவராக போறடா நீ. அண்ணா, நீங்கள் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிடுங்க, தயவு செஞ்சு அப்படி அண்ணா கிட்ட சொல்லிடாதீங்க, அவ்வளோதான் என்ன அடிச்சிருவாங்க. அவ்வளோ பயம் இருந்துச்சுன்னா பேசாமல் இருக்கணும். இருக்கிற எல்லா பொண்ணுக்கும் ஃபோன் நம்பர் கொடுத்து பேச வேண்டியது. அது வேற, இது ஃப்ரெண்டு. நம்பிட்டேன் போ. ஐயோ மாட்டிக்கிட்டனே. அகில், என்னடா தனியாக நின்றுட்டு இருக்க? ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா தான். சரி, ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, ஒன்று மீட் பண்ணணுமா, சீக்கிரமாக வரணுமா? ஐயோ இது வேறயா, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேண்ணா. புரியுதுடா, ஃபங்க்ஷன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கல்யாணம் வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ. அவங்க உன்னையும் ஜானுவையும் மீட் பண்ண தான் வந்திருக்காங்க. ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸு அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பர்சன்ஸ் தான் நம்ம கூப்பிட்ருக்கோம். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் தான் வந்திருக்காங்க. நீ அவங்க கிட்ட நல்லா பேசி மிங்கிள் ஆகணும். இப்போ அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், அதனால தயவு செஞ்சு வா. ஓகேண்ணா, வரேன், நீங்கள் போங்க. ம் சீக்கிரம் வந்துரு. ஐயோ என்னடா இது, கல்யாண ஃபங்க்ஷனா பிஸ்னஸ் மீட்டிங்கானே தெரியல. ஆனால் கண்டிப்பாக ரெண்டுமே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பேசாமல் அமெரிக்கா திரும்பி போயிட்டு இந்து கூட அங்கேயே செட்டில் ஆயிடணும்.
ஏட்டி, அவங்க கூப்பிட்டுட்டே இருக்காவ, நான் போயிட்டு வரேன். அவங்க ஆஃபீஸ்ல இருந்து எல்லாரும் வந்திருக்காவல்ல, அவங்க கிட்ட பேசுறதுக்குன்னு நினைக்கேன்.
நான் அப்பவே சொன்னோம்ல டி, உன்னை யார் இங்க நிக்க சொன்னா? போ, அவங்க கூட போய் நின்னு.
ஆ சரி.
ஏட்டி பூமாரி கல்யாணம் பண்ணிக்க போறவல்ல, அவங்க ரொம்ப ஹைட் பத்தியா? ஆமா, அன்னைக்கு அங்க நிக்கும் போது இவ ஹீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு தான் நின்னா.
தேவி, ஒரு நிமிஷம் இங்க வாயேன். நான் இந்த அத்தை உன்னை பார்க்கணும்னு சொன்னாவ, ஒரு நிமிஷம் இங்க வா தேவி.
ஏட்டி உங்க அம்மா ஒன்னதான் கூப்பிடாவல இருக்கு, போயிட்டு வா. இப்போ எதுக்கு கூப்பிடாவன்னு தெரியலையே, எந்த அத்தை பார்க்கணுமோ? ஆமா, யாருன்னு தெரியல, போ போய் பேசிட்டு வர இதுல நின்னுக்கேன். ஆ சரி. எல்லாரும் நம்மள தனியா விட்டு போயாச்சு. இந்த அக்கா எங்க போனானே தெரியல. காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் நார்மலா இருந்தா, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, ஒரே அப்செட்டா இருந்தா. எங்க இருக்கான்னு பார்த்துட்டு அவ கூட கொஞ்ச நேரம் போய் நிக்கணும். என்ன பிரச்சனையோ என்னமோ தெரியல. கல்யாணம் முடிய வரைக்கும் நமக்கே ஒரே டென்ஷன் தான்.
ஹலோ.
ஹாய், நீங்களா?
பின்ன என் வீட்டில் நான் நிற்காம என்ன வந்துட்டு கண்டுக்கவே இல்லை, ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல இருக்கு.
இல்ல, நான் வந்ததுக்கு அப்புறம் உங்களை தேடினேன். ஆனா நீங்க தான் ரொம்ப பிஸியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், எங்கேயுமே பார்க்க முடியல. இப்போ தான் ரெடி ஆயிட்டு வரீங்களோ?
நான்லாம் அப்பவுமே வந்தாச்சு. எங்கள் அண்ணன் கூட பேசிட்டு இருந்தேன். அப்புறம் என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் அண்ணா அண்ணியை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே நின்னேன். கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். இப்போ தான் ஃப்ரீயானேன்.
அப்படியா?
ஆமா, நீ மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்க, யாருமே வரலையோ?
இல்ல இல்ல, எல்லாரும் என் கூட தான் நின்னாவ. என் தங்கச்சியை வந்து எங்க சித்தி கூப்பிட்டாங்கன்னு போயிட்டா. அதுக்கப்புறம் பூமாரி வந்து ராகுல் அண்ணா வந்திருக்காங்கன்னு போயிட்டா. இப்பதான் ரெண்டு பேரும் போனாங்க, நீங்க வந்துட்டீங்க.
அப்புறம் உன் ஃப்ரெண்டு காவியா வரலையோ?
இல்ல, அவங்க அம்மா தான் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கல்ல, நாங்கள் ஃபங்க்ஷனில் இருக்கிறதுனால தான் போக முடியல. நாளைக்கு அவளை போய் மீட் பண்ணிட்டு வரணும்.
அப்படியா? எப்படி போவ? உங்க அம்மா கூடயா?
அம்மாவும் அக்காவும் வரேன்னு சொன்னாங்க, எப்படின்னு தெரியல. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் காலையில் போவாங்க, நான் வந்து ஈவினிங் தான் போவேன். ஏன்னா காலையில் எனக்கு வேற ஒரு வேலை இருக்குது.
அப்படியா? ஏன் காலேஜ் போகணுமோ?
ஆமாம், காலேஜ் வரைக்கும் போக வேண்டியது இருக்குது.
அப்போ நானே உன்னை காலேஜ்லேருந்து பிக்கப் பண்ணிக்கிட்டா? நீ காவியா வீட்டுக்கு போகும்போது நானும் உன் கூட வரேன். அவங்க அம்மாவையும் பார்த்த மாதிரி இருக்கும்ல.
அது வந்து
வரணும்னா வரேன், இல்லை உங்களுக்கு பிரச்சனைனா பரவாயில்ல, நான் தனியாக போய் பார்த்துக்கிறேன்.
தனியாக போய் பார்ப்பீங்களா?
ஆமாம், அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கல்ல, அதனால போய் பார்க்கலாம்னு நினச்சேன்.
சரி, அப்போ நீங்கள் என் கூடயே வாங்க.
சரி சரி. காலையில் ரெட் கலரில் கலக்குனீங்க, ஈவினிங்கில் பிளாக் கலரில் கலக்குறீங்க. பிளாக் கலரும் சூப்பராக இருக்குது உங்களுக்கு.
Thank you.
என்ன நீங்கள் ஒரு வாட்டி கூட என்ன திருப்பி சொல்ல மாட்டீங்களா? காலையிலேருந்து ரெண்டு வாட்டி உங்கள் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி கூட சொல்லலை.
அப்போ காலையிலேருந்து இதுக்காண்டி தான் சொல்லிட்டு இருந்தீங்களோ? நானும் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லணும், அப்படிதானே?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மாதான்.
சாரு, ஒரு நிமிஷம் இங்க வாயேன்.
ஆ இன்னும் வாரேம்மா. எங்கள் அம்மா என்ன கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு வரட்டுமா?
ம் சரி சாரு.
ஆ அப்புறம் ஒரு விஷயம்.
ம் என்ன சொல்லுங்க.
நீங்கள் கூட பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் ஹேண்ட்ஸமாக தான் இருக்கீங்க.
எல்லாமே கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்கு.
இல்லை, நிஜமாக தான் சொன்னேன். நீங்கள் வந்தப்போவே சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் மறந்துட்டேன்.
Thank you thank you. போங்க, உங்கள் அம்மா கூப்பிடுறாங்களா?
ம் சரி, ஓகே, பாய்.
பாய்.